அனைவருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். லதா. இன்றைக்கி நாவல் பழத்தில் பலவிதமான நன்மைகள் இருக்குது. ஜூன்லேருந்து ஆகஸ்ட் வரைக்குமே இந்த சீசனில் நாவல் பழம் கிடைக்கிது. பத்து ரூபாயிலிருந்து குறைஞ்சது உங்கள் எல்லாருக்குமே குறைவான விலையிலேயே கிடைக்கிது இந்த நாவல் பழம். சத்துக்களை நான் லிஸ்ட் அவுட் பண்ணேன்னா நீங்கள் எல்லாருமே ஆச்சரியப்பட்டு போயிடுவீங்க. அவ்வளோ அளவு நன்மைகள் வாய்ந்தது இந்த நாவல் பழம். உங்கள் எல்லாருக்குமே தெரியும் நிச்சயமாக, கொரோனா டைமில் நம்மக்கிட்ட எவ்வளோ பணம் சொத்து இருந்தாலும் நாம் தேடி வாங்கி சாப்பிட்டது பழங்களையும் காய்களையும் மட்டும்தான். அதனால் நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம். அந்தந்த சீசனில் எந்த பழங்கள் நமக்கு கிடைக்குதோ, காய்கறிகள் கிடைக்குதோ, அதை எல்லாத்தையுமே நாம் உணவில் சேர்த்து கொண்டு உடல் ஆரோக்கியத்தோடு நாமும் நம் குடும்பமும் சமுதாயமும் உலகமும் வாழ்ந்தோமானால் நிச்சயமாக இந்த உலகம் வெற்றி அடையும். நாவல் பழத்தில் பலவிதமான நன்மைகள் இருக்குது. சர்க்கரை நோயை கட்டுப்படுத்துது, உடல் எடையை குறைக்க உதவுது, நோய் எதிர்ப்பு சக்தி உருவாகுது. காரணம் ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் நிறைய இருக்குது இந்த நாவல் பழத்தில். நார்ச்சத்து, விட்டமின்ஸ், தாதுக்கள் இவைகளும் நிறைந்து இருக்கக்கூடிய அற்புதமான ஒரு பழம் நாவல் பழம். இலைகள், பழம், விதைகள் அனைத்துமே மருத்துவ குணங்களை கொண்டது. வயிற்றுப்போக்கு, செரிமான பிரச்சனைகள் இருந்துச்சுன்னா நாவல் பழத்தை சாப்பிடும் பொழுது நிச்சயமாக சரியாகும். இதய நோய் அபாயம் குறைய வாய்ப்பு இருக்குது. நாவல் பழத்தோடைய இலைகள் பல் மற்றும் ஈறு சம்பந்தமான பிரச்சனைகளுக்கு நல்ல தீர்வாக அமைகிறது. இரத்தத்தை சுத்தப்படுத்துது. சிறுநீரகத்தில் நச்சுத்தன்மையை நீக்கி வெளியேற்ற உதவுகிறது. நாவல் பழத்தில் கால்சியம் அதிகமாக இருக்கிறதுனால எலும்புகள் வலுவாக உதவுகிறது. நாவல் பழத்தில் ஏகப்பட்ட சத்துக்கள் நிறைந்திருக்கு. குறைவான விலையில் கிடைக்கிது. எல்லாத்துக்கும் மேலே நாவல் பழத்தை பறித்து சுத்தம் பண்ணி அதை கொண்டு வந்து விற்கிறவங்களுக்கு நிச்சயமாக அந்த விவசாயிகளுக்கு நல்ல ஒரு தன்னம்பிக்கையை கொடுக்குற மாதிரி இந்த பதிவு நிச்சயமாக இருக்கும். நம்ம வீடியோ பார்க்குறவங்க நாவல் பழத்தை வாங்கி சாப்பிடுங்க. குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கும் கொடுங்க. தெரிஞ்சவங்களுக்கும் இந்த பழத்தோட அருமையை எடுத்து சொல்லுங்கள். நீங்கள் எல்லாருமே சாப்பிடலாம். உடலுக்கு ஆரோக்கியமான ஒரு பழம். என்னோடய ஒரு பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸும் உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். பாப்பாவும் நானும் சென்ட்ரல் ஃபோர்ட் ஹாஸ்பிட்டல் போயிட்டுருந்தோம். ட்ரெயினில் இந்த பழம் அப்போ தான் சீசன் வந்துருந்துச்சு. நாங்கள் ஒரு இருபது ரூபாய்க்கு வாங்கியிருந்தோம். பாப்பா கொட்டையை எச்ச பண்ணி தான் சாப்பிட்டா பழத்தை. இருந்தாலும் எங்களுக்கு தெரிஞ்சவங்க எங்கள் ஊர்க்காரங்க ஒருத்தவங்க வந்திருந்தாங்க. அவங்களுக்கு சுகர் இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க. அம்மா இந்த கொட்டை வந்து சுகருக்கு ரொம்ப நல்லது, எச்ச பண்ணியிருந்தா கூட கொடுமா நான் யூஸ் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அவங்க வந்து நாங்கள் எச்சில் பண்ணதை சாப்பிட்டாங்கன்றது சரியாக தப்பான்றதுக்காக நான் உங்கள்கிட்ட சொல்லலை. அந்த கொட்டைக்கு எவ்வளோ பெரிய ஒரு மருத்துவ குணம் இருக்குது அப்படின்றத அன்னைக்கு நான் புரிஞ்சுக்கிட்டேன். இன்றைக்கி டென் தௌசண்ட் ஹண்ட்ரட்க்கு மேலே பத்தாயிரத்தி நூறு பேருக்கு மேலே நம்ம சேனல் பார்த்துட்டு வரீங்க. உங்கள் எல்லாருக்குமே மனமார்ந்த நன்றிகள். நல்ல வீடியோக்களை உங்களுக்கு கொடுக்கணும். பயனுள்ள சத்தான உணவுகளை, பழங்களை, காய்கறிகளை, மருத்துவ குணங்கள் நிறைந்த மூலிகைகளை உங்களுக்கு எடுத்து சொல்லணும். நீங்களும் நல்லா இருக்கணும் நூறு வயசு வரைக்கும்ன்ற நல்ல ஒரு சிறந்த காரணத்தினால தான் இந்த வீடியோவை உங்களுக்கு நான் பதிவு பண்ணுறேன். எல்லாருமே நாவல் பழம் சாப்பிடுங்க. இந்த சீசன் ஒரு மூணு நாலு மாதத்துக்கு தான் இருக்கும், அப்புறம் கிடைக்காத பழம். ஆரோக்கியமான வாழ்வு வாழுங்க. ஒரு குடும்பத்தில் ஆரோக்கியம் முக்கியம். ஆரோக்கியமாக இருந்தால் தான் நம்ம வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். பணம், காசு, சொத்து எல்லாமே ரெண்டாவது தான், ஆரோக்கியம்தான் முதல்ல. இந்த பழம் சாப்பிடுங்க, உடம்புக்கு அவ்வளோ நல்லது அப்படின்றத மட்டும் உங்களுக்கு நான் வெறுமையாக சொல்லலை. இந்த பழத்தோட குணங்கள் எவ்வளோ நன்மைகள் இருக்குது அப்படின்றத நானும் படித்து உங்கள் எல்லாருக்குமே சொல்லணும் அப்படின்ற நல்ல எண்ணத்தில் நானும் தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்றதுல ரொம்ப சந்தோஷம். நாவல் பழம் உடலுக்கு அற்புதமான ஒரு பழம். சாப்பிடுங்க, ஆரோக்கியமாக இருங்க. மீண்டும் நல்ல ஒரு உணவு சத்தான பதிவுகளோடு சந்திப்போம். Bye friends, this is Latha.